ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார், மாட்சியை ஆடையாய் அணிந்துள்ளார். பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி திங்கள்கிழமை, பொதுக்காலம் ஏழாம் வாரம். ஆர்லஸ் நகர் புனித சிசாரியஸ் நினைவு. மறையுரை சிந்தனை. இன்றைய நற்செய்தியில் நம் ஆண்டவர் தன்னுடைய சீடர்களுக்கு நம்பிக்கை இல்லாததையும் மேலுமாக எவ்வாறு இறை வேண்டுதல், நோன்பும் புதுமைகள் செய்ய அவசியம் என்பதை எடுத்து கூறுகின்றார். நம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் இறைவன் நமக்கு அற்புதங்களை செய்ய, அதிசயங்களை செய்ய ஒரு சில வரங்களை தந்திருக்கின்றார். அந்த ஆசீர்வாதங்கள் நம்மிடம் இருக்கின்றதா என்று சிந்தித்து பார்ப்பதை விட்டுவிட்டு நம்முடைய நோன்பும் இறை வேண்டலும் உறுதியாக நாம் பிறருக்கு ஆசீர்வாதங்களாக மாறுவோம் என்பதை உணர்ந்தும் இறை நம்பிக்கையில் வளர்வோம், வாழ்வோம்.